ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் உங்க Durgagandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி வந்து sunday sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து நம்ம நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டு மாமா வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஏன்னா நம்ம வீட்டோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயும் இன்னும் கசகசன்னு இருக்குது. அதை எப்போ கிளியர் பண்ணுறோமோ எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் sunday vlog நம்ம வீட்டில் போட்டுருவோம். இந்த வாரம் மாமா வீட்டில் போட்டுடலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். சரி, நீ வந்து போய் எடுத்து
கடைக்கு வந்தோம்னா இந்த பிள்ளைங்களை கடைக்கு கூப்பிட்டு வந்தா நமக்கு என்ன வாங்கணுங்கிறதே மறக்கடிச்சு இவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கிறோம்.
நான் ஓபன் பண்ணிக்கிட்டுமா?
இப்போ வேண்டாம், கடை ஜிபே ஒர்க் ஆகல என்ன பண்ணுவேன்? போதும். வெங்காயம், சின்ன வெங்காயம்,
வெங்காயத்தை கொட்டிடலாம்.
பச்சை மிளகாய் எங்க இருக்குன்னு பாருங்கம்மா.
இங்கே இருக்கு.
எங்க
அப்பா என்னம்மா பெரிய பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா கிரீன் கலர். அதான் பெரிய பச்சை மிளகா. பச்சை மிளகாவா என்னது? பச்சை மிளகாவா?
என்னது? என்ன ரித்திகா?
இதுக்குள்ள ஏதோ இருக்குது, அது என்னன்னு தெரியல.
எதுக்குள்ள?
அது ஏதோ ஆசிட் இருக்குது, என்னன்னு தெரியல. அது வந்து காத்துல இந்த தண்ணியில போடும்போது இந்த
இல்ல கடையில.
தப்பு தப்பு தப்பு, எல்லாமே தப்பு.
தண்ணி வருது.
ஒரு நாள் வெங்காயம் தக்காளி,
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஆ
ஒரு நாள் வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்கு எல்லாருமே ரோட்ல நடந்து போனாங்களாம்.
ஆ
அப்புறமேட்டு ஒரு டிராக்டர் வந்து உருளைக்கிழங்கு வந்து நசுக்கிட்டு போயிடுச்சாமா.
ஆ
உருளைக்கிழங்கு பார்த்து தக்காளியும் வெங்காயமும் அழுதுச்சாமா.
ஆ ஆ
அப்புறமேட்டு இன்னொரு டிராக்டர் வந்துச்சாமா. அந்த டிராக்டர்ல வந்து தக்காளியுமே நசுக்கிடுச்சாமா.
ஆ ஆ வெங்காயம்.
அதை பார்த்து வெங்காயம் அழுவுதாமா. அப்புறமேட்டு கடவுள் வந்து அதுக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்க. நீ அழுவும் போது,
நீ அழுவும் போதா?
நீ நீ சாகும் போது எல்லாருமே அழுவாங்க, அந்த உலகமா அழுவும்னு சொல்லி கொடுக்குறாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் இல்ல,
வெங்காயத்தை கதை சொல்லிட்டு பாரு.
அதுல இதுல ஏதோ ஒரு ஆசிட் இருக்குது, என்னன்னு.
எண்ணெய் ஊற்றியாச்சு. இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி ஒரு மூணு கிலோ எடுத்துகிட்டு வந்தோம். மூணு கிலோ அதுதான் குழம்பு வைக்க போகிறோம்.
அம்மா, சிக்கனா?
ம்
எனக்கு புண்ணு வாயில் வந்துடும்.
சாப்பிடாத, தயிர் வாங்கிட்டு வரோம் உனக்கு தனியாக.
சரி.
எனக்கு தான் வாயில் புண்ணு இருக்குது.
ம் ஐயோ வலிக்குமா?
சாப்பிடாதேனே. எங்கள் அத்தைலாம் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க.
வெங்காயம்.
எனக்கு வந்து உரிக்கிறது உரிக்கிறது ரொம்ப கஷ்டம். வேணா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து கொடுக்குற, உரிச்சு கொடுத்த வேணா சின்ன வெங்காயத்தை நான் குழம்பு வச்சுக்கிறேன்.
சரி. ஒத்து மீதி வச்சுக்க.
நான்
பெரிய வச்சுக்க.
எனக்கு பெரிய வெங்காயத்தை குழம்பு வச்சா பிடிக்காது.
எனக்கு இந்த வெங்காயம் உரிக்கிற வேலையை ஆயா வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் உரிக்கும் உட்காந்துட்டு.
ஆமாம்,
ஆ
எப்பயுமே துர்கா, நான் நீ நீ மட்டும் தான் எனக்கு எனக்கு தெரிஞ்சு பெரிய வெங்காயம் போட்டிருக்குற.
பெரிய மணக்க மட்டும் போடுவாங்க.
ஆ
ஆனால் எல்லாமே சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க கறி குழம்புக்கு.
ம். நான் மீன் குழம்புக்கு மட்டும் சின்ன வெங்காயம் போடுவேன்.
தேங்காய் எடுத்து
ம்.
மற்றபடி எல்லா எல்லாத்துக்கும் பெரிய வெங்காயம் டக்கு டக்குன்னு கட் பண்ணி போட்டு.
இங்கே தேங்காய் எடுத்துக்கலாம்.
சரி, நம்ம வெங்காயம் வந்து வதக்கலாம்.
இங்கே எங்கே
தேங்காய் அங்கே இருக்குது மாமா.
இங்கே வெளியே திரும்ப இங்கே திருவிட்டா
அங்கேயே திரும்ப அங்கேயே வெளியே தூக்கிட்டு போவையா?
ஒரு கவர் போட்டு
அம்மா, உங்களுக்கு நவீன மிஷின்.
நவீன மிஷின் வாங்கிக்கலாம்.
போனால் வெளியே திருவிக்கலாம். இங்கே
அதை எடுத்து
தேங்காய் திருவுற ஒரு நவீன மிஷின்.
பெருசு கூடாது, ரொம்ப பெருசு கூடாது.
கொஞ்சம் கூட கீழே போடக்கூடாது. கீழே குளிச்சு அதை எடுத்து குழம்புல போடக்கூடாது.
என்னது?
கொஞ்சம் கூட கீழே சிந்தக்கூடாது.
ஆ.
கீழே சிந்தனை எடுத்து குழம்புல போடக்கூடாது.
அப்போ சிந்துனதே தெரியாத மாதிரி மாமா எடுத்துருவாரு.
இது தூக்கி இங்கே வச்சு.
நான் எது போகிறேன்?
ஆ, அதான்.
சோறு மட்டும் செஞ்சிருக்கோம்.
அதை தூக்கி வச்சு அது தூக்கி வாங்க.
ஏத நீ வேற ஏத்த
லேட் ஆகுதுல்ல.
இதுல இப்ப என்ன வைக்கிறது?
அது ஒன்றும்
இப்போ இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இன்னைக்கு நான் வந்து எடுப்புக்கு துடுப்பு வேலை பார்க்குறேன். அப்படிதான் தான் எடுப்பு துடுப்பா என்னன்னு சொல்லுவாங்க, அது ஏதோ சொல்லுவாங்களே, அதுதான்
தெரியல, எனக்கெல்லாம் அது சொல்ல தெரியாது. ஹெல்ப் பண்ணுறாங்க அவ்வளோதான். துடுப்பு அந்த எடுப்பெல்லாம் எனக்கு தெரியாது.
என்னமோ சொல்லுவாங்க. சமையல் மாஸ்டருக்கு இந்த சமையல் சமையல் எல்லாம் பண்ண போறாங்கல்ல, அந்த மாஸ்டர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஐம்பது பேர் வந்து வேலைக்கால் வச்சிருப்பாங்க. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுன்னு எல்லாமே வேலை ஆட்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிருவாங்க. சமையல் ஆள் வந்து அவர் மாஸ்டர் வந்து ரெண்டு கிண்டி கிண்டிட்டு உப்பு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு போயிடுவார்.
ஆ
கரெக்டா?
ம்.
அந்த மாதிரி தான்
அதாவது நீங்க சொல்ல வர்றது என்னவென்றால்,
இந்த மாதிரி நல்லா வதக்கி கிதக்கி எல்லாம் எடுத்து வைப்பேன். எங்கள் அத்தை வந்து மிக்சியில் ட்ர் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி போட்டு நான் தான் வச்சேன் அப்படிம்பாங்க.
அம்மா, கட் பண்ணுறதுக்குள்ள அதை கரெக்டாக பதம் பார்க்காதானே
ம் பெரியம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டியா? பெரியம்மா தக்காளி குலுக்கி வச்சுட்டு இருக்காங்க.
குளிக்க வச்சுட்டாங்க.
கழுவுறேன்.
அம்மா, நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் தெரியும் போது நீங்கள் கரெக்டாக தெரியுங்க. அங்கே நீங்கள் இங்கே வரும்போது பெரியம்மா அங்கே பிளர்ராக தெரியுறாங்க. அது ஏன்?
அது அப்படிதான். அது எனக்கும் தெரியல, நானும் ரொம்ப நாளாக அதை பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த செட்டிங் மாற்றுறது எப்படின்னு தெரியல எனக்கு.
ஆனால் சினிமாட்டிக்கில் இருந்தால் தானே அந்த மாதிரி இருக்கும்.
இது சினிமேட்டிக் இல்லாமலே அப்படிதான் இருக்க மாட்டேங்குது பார்த்தா.
இப்போ பா இப்போ பாருங்க, பெரியம்மா பிளர்ராக தெரியுறாங்க. நீங்கள் இப்போ போனால் ரெண்டு பேரும் கரெக்டாக தெரியுவீங்க.
ம்
ஆ
இந்த இடத்துல நான் பார்க்குறேன், தெரியல.
என்னது? எப்படி தெரியுது?
நீ போய் நில்லு.
எப்படி தெரியுது?
ஓ எப்படி நாத்த பாப்பாவை வந்து முன்னாடி நிக்கிறப்ப பாப்பா தான் பளிச்சுன்னு தெரியுது, நீ வந்து பிளர்ரா தெரியுறா. இப்போ உன்னை காமிக்கிறப்ப பாப்பா பிளர்ரா தெரியுது. யார் முகத்தை காமிக்கிறோமோ அவங்க வந்து
ம்.
தெரியல, அது ஏதோ செட்டிங் இருக்குன்னு சொல்லி மாத்திரேன். இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர நம்ம வதக்கிக்கலாம்.
சா
அருது அரி.
வந்துட்டு
ம்,
அப்படியா?
ம் கீரை மாட்டேன். கீரை மாதிரி தக்காளி போட்டு தோசை.
அடுப்புல பாதி விழுந்துருச்சு வேற.
ஈஸி Durga கட் பண்ற நீ ரொம்ப ரொம்ப சிரமமா கட் பண்ணுவீங்க கூட. கட் பண்ணலாமா?
ஒரு வேலை தெரியும்னு சொல்ற, தெரியாதுன்னு சொன்னா அந்த வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் வந்துருவாங்க.
அது என்னமோ தக்கா இது எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா கறி அரியிற மாதிரி அரிஞ்சிட்டு உக்காந்துருக்குற.
பெரியம்மா, உங்களோட ட்ரீம் கண்ட்ரி என்ன தெரியுமா?
ட்ரீம் ட்ரீம் கண்ட்ரியா?
ட்ரீம் கண்ட்ரி. ஆ ஆ
சொல்லுங்க சொல்லுவா. இந்த சைடு வா.
எனக்கு ட்ரீம் கண்ட்ரி ஒண்ணுமே இல்லை பாப்பா,
சும்மா சொல்லுங்க ஏதாவது.
நிஜமா ஒன்றும் இல்லை. நீ முன்னே கேட்டிருந்தா கூட நான் யோசிச்சு இது சோபி இந்த மாதிரி கேட்பாங்க, சரி நம்ம யோசிச்சு வைக்கலாம் அப்படின்னு.
ம்.
சொல்லிட்டா தட்டை போட்டுருவாங்க சொல்லுங்க.
அம்மா உங்களுக்கு
எனக்கு எங்கேயும் போக வேணாம். எங்கேயாவது ஒரு ஊருக்கு, ஏதாவது ஒரு நாட்டுக்கு போகணும். அது எந்த நாடா இருந்தாலும்.
அதான் எங்க நான் சொல்லட்டுமா?
இந்த நாடுன்னு இல்லை, உனக்கு ஏதோ ட்ரீம் கண்ட்ரின்னு ஒன்று இருக்கு, அதுக்கோசரம் தான் எங்களை எல்லாம் கேட்குறேன்.
சொல்லுங்க. இல்லை இல்லை சொல்லுங்க நீங்க.
ஆ சொல்லு.
உங்களுக்கு என்ன சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
எனக்கு எங்கே போனாலும் சரி, ஏதோ ஒரு நாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும்,
எனக்கு வந்து என்னக்கா தெரியுமா? எஸ் இல்லை, எஸ்ல ஆரம்பிக்க என்ன தெரியுமா?
அமெரிக்காவுக்கு போகணும். ஆ
சுவிட்சர்லாண்ட். அங்கே தான் நிறைய ஸ்னோ இருக்கு.
சரி போகலாம்.
சுவிட்சர்லாண்ட்.
சார் தக்காளி வதங்கிடுச்சு சார்.
வேணாம் நீ கேட்டோன்னா வாங்கிட்டு கறி போட்டோன்னே வெந்துருச்சுன்னு தெரிச்சுங்கிறாரு.
ம்.
என் புருஷன் எப்படின்னா கறி தாளிச்சு விடும்போது ஆ வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பீஸ் எடுத்து
அப்படியே ஒரு கால் கிலோ முடிச்சிருவேன். எனக்கு தேவையான சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் மிச்சம் எல்லாருக்கும்.
சாப்பிட்ருவோம். வெந்துருச்சா வெந்துருச்சான்னு பார்த்து அரை கிலோ முடிஞ்சிடும். அது அவங்க பரம்பரையிலேருந்து வந்தது.
போதும்
ஏய்
சோப்பா ரெண்டு மணிக்கு விளாக போடணும். தக்காளியே ரெண்டு மணி வரைக்கும் வதக்கவும் மாட்டேங்குது. வேற ஏதாவது பண்ணுத, இதே தான் பண்ணிட்டு இருக்கணுமா?
வேற என்ன பண்ண சொல்ற?
ஆ
கறி இது பண்ணலாமா?
ஆ கறி
சரி இப்போ அடுப்பு மாற்றலாம். இப்போ அது வேணாம்னா சரி
ஆ அந்த சைடு போயிடுமா?
ம் தூக்கி இந்த பக்கம் வச்சிரு.
வச்சுட்டா திரும்ப வதக்கட்டா?
அம்மா எவ்வளோ நேரமாக வதக்கிட்டே இருப்பீங்க?
கறி வணக்கி குழம்பா? குழம்பு வணக்கி ரெண்டும் அவ்வளோதான்.
அப்புறம் வேற எதுவும் இல்லையா?
இந்த ரெண்டு செஞ்சு சாப்பிட்டாவே வயிறு நிறைஞ்சிரும்.
அம்மா ஏம்மா நம்ம எந்த ஒரு மீனும் எடுக்க மாட்டேங்கிறோம்?
மீன் இன்னைக்கு மீன் எடுக்கலாங்கிறது தான் பிளானே. ஆனால் உங்கள் அப்பா வந்து ஒர்க்குக்கு போன காரணத்தினால போக முடியல. கறி பார்த்தீங்கன்னா டபுள் பாயில் பண்ணியிருக்காங்களாம்.
ம் கழுவிடு.
ஃபர்ஸ்ட் வந்து சுட்டிருக்காங்க ஆலகழுவில்.
ஏ கழுவுதுங்க எனக்கு.
ரெண்டாவது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பொசுக்கியிருக்காங்க. சாப்பாடு
ம்
பார்த்தீங்கன்னா அம்மா சாப்பாடு எடுத்து போட்டுட்டு இருக்காங்க.
இல்லை, பழைய சோறு.
ஆ
பழைய சோறு எங்க?
சோறு இது இருக்கு.
சாப்பாடு என்ன சாப்பாடு? ஆ, பிரியாணி செஞ்சுருக்கலாம்லம்மா. எம்மா போங்கம்மா.
பிரியாணி செய்யலாம். பிரியாணி பிரியாணியாவது தின்னு. நேற்று நைட்டு கூட பிரியாணி சாப்பிட்டோம்.
அப்படியா? ஆமாம்.
அப்படி என்ன தெரியாது.
அது அப்படியே தேங்காய் வந்து நம்ம அப்படியே திருவி பச்சையாகவே போட்டு அரைச்சிருவேன்.
ஆ
நானும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன்.
இப்போ நானும் கற்றுக்கிறேன்.
தேங்காய் வந்து கொஞ்சம் வறுத்து போட்டு அரைச்சா ம் சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
பச்சை வாசனையும் வராது. நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வ வணக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி.
நான் என்ன பண்ணுவேன், வெங்காயம் தக்காளியில் வதக்கிட்டு கடைசியாக தேங்காய் போட்டு
இல்லை, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன் நானுமே.
ஆ
இப்போ மாற்றிட்டேன்.
சரி, இப்போ இதில் என்ன பண்ணுறது?
எண்ணெய் வடசட்டில் எண்ணெய் இருக்குதுல, எண்ணெய் தூள் எடுத்து.
இந்த வடசட்டில் இருக்கிறனால வடசட்டில் இருக்கட்டுமே, திரும்ப கூட நம்ம கறி வணக்கிறப்ப வணக்கிக்கலாம்.
சரி, அந்த பாரு, அங்கே பாரு,
அதை எதுக்கு எடுத்து ஊற்றணும்? எங்கே என்ன
அங்கே பாரு, அந்த மூலையில் தனி மூலையில் வச்சிருக்கிறேன்.
சனி மூளையா? சனி மூளை எங்கே இருக்குன்னு எனக்கே எந்த மூளை எனக்கு தெரியாது. இல்லை சனி மூளை எங்கே இருக்கு?
எனக்கே தெரியாது என்ன ஒரு மூளை.
இப்போ இதில் கறி வணக்கி விட்டுலாமா?
ம்
அப்புறம் இந்த சோம்பு சீம்பு இது அங்கே இருக்கு பாரு.
அதெல்லாம் அப்புறமே ஆட் பண்ணிக்கணும்.
அத்தை எண்ணெய் ஊற்றிட்டேன்.
ம்
கடுகு போட்டா அப்புறம்
கடுகெல்லாம் போட வேணாம். கருவேப்பிலை போட்டு எண்ணெய் காஞ்சோடனே கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாதி வணக்கிறதுக்கு பாதி குழம்பு.
ம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு கறி போடு.
எப்பயும் போல் மல்லித்தூள் போடுறோம் பாப்பா.
ம். அது இதில் மல்லித்தூளா?
அம்மா மல்லித்தூள் சரியா?
தேங்காய்ல மல்லித்தூளா?
அம்மா வேற மாதிரி வைப்பேன், பெரியம்மா வேற மாதிரி வைப்பாங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஒரு மாதிரி வைப்பாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்டைல். இப்போ நான் வந்து கறி போட்டேன்.
கறி மசாலா போடு போடு போடு.
போட்டுட்டாத்த
பாப்பா இங்க பாருங்க கறி மசாலா.
இப்போ இதை போட்டு கிண்டிக்கலாமா?
ம் இது சிக்கன் மசாலா.
அளவு சொல்லிட்ட.
அளவெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு குத்து மதிப்பா போடுவோம், நீங்களும் குத்து மதிப்பா போட்டு வைங்க.
அப்போ அதிகமாக காரமாக இருக்கும்.
நான் இப்போ வைக்கிறதா சிக்கன் குழம்பு. ஆனால் மஞ்சத்தூள் கம்மியாக தான் போடணும்.
ஏன்
மஞ்சள் காமால பிடிச்சிக்கும் நிறைய போட்டோம்னா.
மஞ்சள் காமாலாம்?
மஞ்சக்காமல்லாம் என்னன்னு கேட்குறது பாப்பா.
மஞ்சள் காமாலாம் அந்த அதான் பாப்பா கண்ணெல்லாம் மஞ்சள்,
அது
கண்ணெல்லாம் மஞ்சளாகி அப்புறம் வந்து அது இது இலையெல்லாம் திங்க சொல்லுவாங்க.
ஆ இலையா?
ஆமாம், காமால பிடிக்கிறவங்களுக்கு.
ஆ,
அதனால்
மஞ்சள் நிறைய சாப்பிட்டா மஞ்சள் காமாலை வந்துருமா?
எப்படி?
சும்மா சொல்றாங்கம்மா பெரியம்மா. அத்தை
அப்புறம் ஏன் கம்மியாக போடுறீங்க?
ஆ
மஞ்சள் நிறைய போட்டோம்னா மஞ்சளோட ஸ்மெல் அதிகமா இருக்கும், நம்மளால வந்து இந்த கறியை வந்து சாப்பிட முடியாது.
அது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு எங்கள் அம்மாலாம் அப்படியே சொல்லி கொடுத்தாங்க, மஞ்சள் அதிகம் போடக்கூடாது கண்ணு, மஞ்சள் காமால வந்துடும் அப்படிம்பாங்க.
மஞ்சள் காமாலை வந்துடும். அத்தை உப்பு போட்டா உப்பு போட்டு உப்பு சத்து வந்துருமா?
ஆ போட்டே போட்டே ஆகணும், இல்லைன்னா திங்கவே முடியாது.
சரி, இப்போ கறி வந்து வணக்கி விட்டாச்சு. இது இது வெந்ததுக்கு அப்புறம் இந்த மசாலாவை அரைச்சி இதில் ஊற்ற போகிறோம்.
ம் ஆமாம்.
அப்படிதான் கை கழுவிக்கிறேன்னா ஒரு மஞ்சள் வரும்.
உங்களுக்கு யாராவது சின்ன வயசுல சொல்லியிருக்காங்களா மஞ்சள் அதிகமாக போட்டால் மஞ்சக்காமலை வரும்னு?
ம் மிளகாத்தூள் அதிகமாக போட்டால்
எனக்கு சொல்லியிருக்காங்க. அதை அது எனக்கு தெரியாது. மஞ்சள் மட்டும் தான் தெரியும்.
மா கண்ணு ரெட் ஆயிரும்.
கண்ணு ரெட் ஆயிருமா? அந்த மிளகாத்தூள் போட்டா மிளகாத்தூள் போட்டால் கண்ணு ரெட் ஆகும்.
இந்த மாதிரி
குழம்புல மிளகாத்தூள் அதிகமாக இருந்துச்சுன்னா காரத்தில் கண்ணு ரெட் ஆயிரும்.
அப்புறமேட்டுக்கு அந்த ஏதோ இப்போ என்னது சாம்பார் மசாலா போட்டால் கண்ணு எல்லோ கலர், கொஞ்சம் எல்லோ ரெட்டு கலந்து போயிருமா.
கண்ணுக்குள்ள எதுக்கு பாப்பா நம்ம போடுறோம்?
அப்புறம் அப்புறம் எப்படி மஞ்சள் காமால ரெண்டு கண்ணு மஞ்சள் ஆகும்?
நம்ம சாப்பிட்றோம்ல.
அது வந்து ஒரு சாங்கியம்.
சாங்கியம்மா
அது அவ்வளோதானா?
ம்
சரி, மசாலா ரெடி.
இது பார்க்க எப்படி தெரியுமா இருக்கு?
இது ஆறுனதுக்கு அப்புறம் அரைக்கணும். எப்படி இருக்கு?
ம்
புட்டு மாதிரி இருக்கா?
இது இல்லை. ஆ
அது இது என்ன பண்றது?
கரண்டி எடுத்து கிண்டி விடு.
அப்புறம்
கிண்டி விட்டு உனக்கு தான் தெரியும், தண்ணி ஊற்றணுமா ஊற்றக்கூடாது.
குக்கர் மூடலாமா வேணாம்? வேணாம் தானே? கறியை வணக்கிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கறியை வந்து குக்கர்ல விசில் விட வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே வெந்திருக்குன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க அவங்க? அப்பனா அப்படியே வணங்கட்டும், நம்ம மசாலா அரைச்சி
அப்படியே வணக்கி விட்டு அப்ப நம்ம வேக வைக்கணும் இதை. இன்னும் நல்லா வேகல.
மூடி போடாமல் த அதில் தண்ணி இருக்குது இல்லை, அதிலே வேகட்டும்.
ஆ, எதுல தண்ணி இருக்கு?
கறியில் தண்ணி வரும், நம்ம வணக்க வணக்கம் அந்த தண்ணி விடும் கொஞ்சம், அதிலே வேகட்டும்.
ம்
நம்ம அதுங்காட்டி மசாலா அரைச்சிடலாம்.
சரி, அப்ப அந்த மாதிரி நீ வளர்த்து இருந்தா தன் கையில்
ஐயோ ஏன்னா அதனால தான் உங்ககிட்ட கொடுத்தேன். எனக்கு எனக்கு எட்டவே எட்டாது அது.
கூட நான் வதக்கி பார்க்குறேன். நானு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்
நீலாம் வளர்க்க முடியாது பாப்பா, கையில் சுட்டுக்கோ.
எட்டாது பாப்பா, கை செம்மையாக வலி எடுத்துக்கும்.
எனக்கு எட்டும்.
உனக்கு எட்டும், ஆனா அது திருப்ப முடியல.
ஆமாம், ஒரு தாட்டி பண்ணுறேன்.
சரி வா, திருப்பா. ஒரு தடவை திருப்பி சுட்டுக்கிட்டீங்கன்னா திரும்ப கேட்க மாட்டேன்.
ஆ சூப்பர்.
சோபிகா சமையல் இன்னைக்கு.
கரண்ட் யார் குடிக்கிறாங்களோ அவங்க சமையல்.
ஆமா டா, அந்த பிள்ளை கறிக்கும் வலிக்காம குண்டாவுக்கும் வலிக்காம என்னம்மா பண்ற?
யார் துர்கா?
அத்தை அதெல்லாம் சைடுல இருக்கிறதெல்லாம் எடுத்து அந்த சாப்பாடு கோபுரம் கட்டுவோம்ல, அந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருக்குது.
அந்த மாதிரி கட்டக்கூடாது.
அப்புறம் எடுத்துக்கணுமா எப்படி?
ஏதோ தீர ஸ்மெல்லு, தீரல அந்த வாசமா வறுக்கிறது.
வறுக்கிற வாசம்.
கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு கறி போடு.
எப்பயும் போல மல்லித்தூள் போடுறோம் பாப்பா.
ம் அது இதில் மல்லித்தூளா?
அம்மா மல்லித்தூள் சரியா?
தேங்காயில் மல்லித்தூளா?
அம்மா வேற மாதிரி வைப்பேன், பெரியம்மா வேற மாதிரி வைப்பாங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஒரு மாதிரி வைப்பாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்டைல். இப்போ நான் வந்து கறி போட்டேன்.
கறி மசாலா போடு போடு போடு.
போட்டுட்டாத்த
பாப்பாங்க பாருங்க கறி மசாலா.
இப்போ இதை போட்டு கிண்டிடுவோமா?
ம் சிக்கன் மசாலா
அளவு சொல்லிட்ட.
அளவெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு குத்து மதிப்பா போடுவோம், நீங்களும் குத்து மதிப்பா போட்டு வைங்க.
அப்போ அதிகமாக காரமாக இருக்கும்.
நாம் வைக்கிறதா சிக்கன் குழம்பு. ஆனால் மஞ்சத்தூள் கம்மியாக தான் போடணும்.
ஏன்
மஞ்சக்காமால பிடிச்சிக்கும் நிறையா போட்டோம்னா.
மஞ்சள் காமாலாம்?
ஆ
மஞ்சக்காமல்லாம் என்னன்னு கேக்குது பாப்பா.
மஞ்சக்காமாலாம் அந்த அதான் பாப்பா கண்ணெல்லாம் மஞ்சள்,
என்னது?
கண்ணெல்லாம் மஞ்சள் அப்புறம் வந்து அது இது இலையெல்லாம் திங்க சொல்லுவாங்க.
ஆ இலையா?
ஆமாம், காமால பிடிக்கிறவங்களுக்கு.
ஆ
அதனால
மஞ்சள் நிறைய சாப்பிட்டா மஞ்சள் காமாலை வந்துருமா?
எப்படி?
சும்மா சொல்றாங்கம்மா பெரியம்மா. அத்தை
அப்புறம் ஏன் கம்மியாக போடுறீங்க?
ஆ
மஞ்சள் நிறைய போட்டோம்னா மஞ்சளோட ஸ்மெல் அதிகமா இருக்கும், நம்மளால வந்து இந்த கறியை வந்து சாப்பிட முடியாது.
அது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு எங்கள் அம்மாலாம் அப்படியே சொல்லி கொடுத்தாங்க, மஞ்சள் அதிகம் போடக்கூடாது கண்ணு, மஞ்சள் காமால வந்துடும் அப்படிம்பாங்க.
மஞ்சள் காமாலை வந்துடும். அத்தை உப்பு போட்டா உப்பு போட்டா உப்பு சத்து வந்துருமா?
ஆ போட்டே போட்டே ஆகணும், இல்லைன்னா திங்கவே முடியாது.
சரி, இப்போ கறி வந்து வணக்கி விட்டாச்சு. இது இது வெந்ததுக்கு அப்புறம் இந்த மசாலாவை அரைச்சி இதில் ஊற்ற போகிறோம்.
ம் ம் ஆமாம்.
அம்புடிதான். கை கழுவிக்கிறேன்னா ஒரு மஞ்சள் ஒன்று.
உங்களுக்கு யாராவது சின்ன வயசுல சொல்லியிருக்காங்களா மஞ்சள் அதிகமாக போட்டால் மஞ்சள் காமாலை வரும்னு?
ம் மிளகாத்தூள் அதிகமாக போட்டா
எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால அது எனக்கு தெரியாது. மஞ்சள் மட்டும் தான் தெரியும்.
மா கண்ணு ரெட் ஆயிரும்.
கண்ணு ரெட் ஆயிருமா? அந்த மிளகாத்தூள் போட்டா மிளகாத்தூள் போட்டால் கண்ணு ரெட் ஆகும்.
அந்த மாதிரி
குழம்புல மிளகாத்தூள் அதிகமாகிடுச்சுன்னா காரத்தில் கண்ணு ரெட் ஆயிரும்.
அப்புறமேட்டுக்கு அந்த ஏதோ இப்போ என்னது சாம்பார் மசாலா போட்டால் கண்ணு எல்லோ கலர், கொஞ்சம் எல்லோ ரெட்டு கலந்து போயிடும்.
கண்ணுக்குள்ள எதுக்கு பாப்பா நம்ம போடுறோம்?
அப்புறம் அப்புறம் எப்படி மஞ்சள் காமால ரெண்டு கண்ணு மஞ்சள் ஆகும்?
நம்ம சாப்பிட்றோம்ல.
அது வந்து ஒரு சாங்கியம்.
சாங்கியம்மா
அது அவ்வளோதானா?
ம்
சரி, மசாலா ரெடி.
இது பார்க்க எப்படி தெரியுமா இருக்கு?
இது ஆறுனதுக்கு அப்புறம் அரைக்கணும். எப்படி இருக்கு?
ம்
புட்டு மாதிரி இருக்கா?
இது இல்லை. ஆ
அத்தை இது என்ன பண்றது?
கரண்டி எடுத்து கிண்டி விடு.
அப்புறம்
கிண்டி விட்டு உனக்கு தான் தெரியும் தண்ணி ஊற்றணுமா ஊற்றக்கூடாது.
குக்கர் மூடலாமா வேணாம்? வேணாம் தானே? கறியை வணக்கிவிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கறியை வந்து குக்கர்ல விசில் விட வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே வெந்திருக்குன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க அவங்க? அப்பனா அப்படியே வணங்கட்டும்.
அப்படியே வணக்கி விட்டு
நம்ம மசாலா அரைச்சி
அப்ப நம்ம வேக வைக்கணும். இதை இன்னும் நல்லா வேகல.
மூடி போடாமல் த அதில் தண்ணி இருக்குது இல்லை, அதிலே வேகட்டும்.
ஆ எதுல தண்ணி இருக்கு?
கறியில் தண்ணி வரும். நம்ம வணக்க வணக்கம் அந்த தண்ணி விடும் கொஞ்சம்.
ம்
அதிலே வேகட்டும். நம்ம அதுங்காட்டி மசாலா அரைச்சிடலாம்.
இந்த அந்த மாதிரி நீ வளர்த்து இருந்தா எனக்கு கையில் விடு.
ஐயோ, ஏன்னா அதனால தான் உங்ககிட்ட கொடுத்தேன். எனக்கு எனக்கு எட்டவே எட்டாது.
கொடுங்க, நான் வதக்கி பார்க்குறேன்.
அது
ஆ நான் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்
நீலாம் வளர்க்க முடியாது பாப்பா, கையை சுட்டுக்கோ.
எட்டாது பாப்பா, கை செம்மையாக வலி எடுத்துக்கும்.
எனக்கு எட்டும்.
உனக்கு எட்டும், ஆனா அது திருப்ப முடியல.
ஆமாம், ஒரு தாட்டி பண்ணுறேன் ப்ளீஸ்.
சரி வா, திருப்பு வா. ஒரு தடவை திருப்பி சுட்டுக்கிட்டீங்கன்னா திரும்ப கேட்க மாட்டேன்.
ஆ சூப்பர்.
சோபிகா சமையல் இன்னைக்கு.
கரண்ட் யார் பிடிக்கிறாங்களோ அவங்க சமையல்.
ஆமா டா, அந்த பிள்ளை கறிக்கும் வலிக்காம குண்டாவுக்கும் வலிக்காம.
ஏன் துர்கா?
என்னம்மா பண்ற அத்தை? அதெல்லாம் சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து அந்த சாப்பாடு கோபுரம் கட்டுவோம்ல, அதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்குது.
அந்த மாதிரி கட்டக்கூடாது.
அப்புறம் எடுத்து விடணும் அப்படி.
ஏதோ தீர ஸ்மெல்லு தீரல, அந்த வாசமாக வறுக்கிறது.
மறக்கிற வாசம்.
நான் காலையில் எந்திரிக்கிறதுல நேரமாக எந்திரிச்சிட்டு அந்த கிச்சனில் அந்த செல்ஃபில் பாக்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கிட்டு இருந்தேன். இவர் வந்ததுக்கப்புறம் வரலாம் அப்படின்ட்டு.
அவ்வளோதான். இன்னும் வறுத்த தும்பல் வச்சாங்க வந்துட்டே இருக்கும்.
போதும், ஆஃப் பண்ணிட்டேன்.
நான் பண்ணிட்டேன்.
அதுல என்னத்த பண்ணுது நின்றுக்கிட்டு?
அவ்வளோதான். எனக்கு இல்லாம குத்திட்டு இருந்திருக்கேன்.
காலுங்கிறா, கால் பாதி தூக்கிச்சு மேலே.
பக்கத்தில் வரணுமா இல்லை தூரமாக அந்த போதுமா?
ஆ அப்படி ஊற்றலாம்.
குழம்புக்குள்ள போட்டீங்கன்னா சூப்பராக. என்ன சொல்ற கேம்
ஊற்று ஊற்று ஊற்று. கேமரா அப்போ காட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
கட்டிட்டு இருக்கேன். அப்ப என்ன பண்றது? எல்லாத்தையும் ஊத்துட்டா?
மசாலா பாதி ஊற்று, பாதி வணக்கத்து வை.
கறியில மசாலா சேர்த்துக்கலாம். போதுமா?
எங்க
இந்தா
ஏ ஊற்று.
ஊத்துட்டா. அப்புறம் கறிக்கு என்னதான் பண்ணுவ ஏத்தா?
ம்
ம் ம் போதும்.
இந்தா இப்ப இது என்ன பண்றது?
காட்டு. ஆ
இந்த நீ காட்டு, நான் தண்ணி மூணு தரேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கே வேலை இப்போ.
தண்ணி ஊத்தலாமா அதுல?
ம் தண்ணி ஊற்றி வேக வை, குழம்பு ரெடி ஆகணும்.
இல்லாத நான் தண்ணியே ஊத்த மாட்டேன்.
ம் கறிக்கு மசாலா ஊற்றி நானும்
ஒரு ஒரு இது போதுமா?
கறிக்கு அவ்வளோ தண்ணி உனக்கு தெரியாது அளவு.
அப்பதான் இன்னொரு குண்டா கொண்டு வருவேன். இந்த வந்துட்டோம்.
என்ன பிளர் ஆகுது? சிக்ஸ்டியில் வச்சிருந்து இப்போ.
நீ வாங்க போடு.
இப்படி வைப்பா.
அவ்வளோதான். நான் கறி கொட்டி கொடுப்பேன். எங்கள் அத்தை வந்து கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வேகட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம கறி வணக்கலாம். ஆ அப்படியா அத்தை?
ஆமாம்,
வேற மாதிரி வைக்கிறோமா குழம்பு? தப்பா?
இல்லையே, கரெக்டாக தான் வைக்கிறோம்.
ஆ
தண்ணி கொஞ்சம் ஊற்றலாமா போதுமா?
அதுத்த கறி வெந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம். அதாக இருந்தாலும் அதுலேயே தண்ணி வரும்ல இன்னும்? வராதா? இதுக்கு மேலே வராதா?
குழம்பு எப்படி தானே வைக்கிறோம்?
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? உப்பு உப்பு திரும்பவும் இதில் போடுற போடுத்த அந்த கறிக்கு ஏற்ற உப்பு போடுற.
எதில் போடுறப்ப
இன்னும் நம்ம வணக்கவும் இல்லை.
ஏ என்ன உனக்கு தெரியுது?
ஆ
தண்ணி மொழு
அப்போ அங்கே போய் நிற்கிறவங்களாம் தண்ணி மூலம் சொல்லி வேலை வைப்பாங்களாட்டுக்குது. ரொம்பலாம் நல்லா தான் வைப்பேன். நான் வச்சா நல்லா வச்சிருவேன். இந்த மாதிரி
நான் ஒரு வித்தியாசமா வைக்கிறேன், நீ எப்படி வைக்கிறியோ தெரியல. அதனால நீ வந்து தண்ணி போதுமான்னு மட்டும் பாரு எனக்கு.
ஆ போதும், எட்டி பார்த்த சூஸ்.
கோழி கோழி குழம்பு கொஞ்சம் தண்ணி தண்ணியே இருந்தால் நல்லா இருக்கும்.
ஆ போதும் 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 போதும்.
வேகணும்ல.
ம் இன்னும் போதும் த.
நான் ஒரு சொன்ன
சரி அவ்வளோதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் கறி வணக்கலாம். வணக்கத்தா. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா கறி வதக்கிறதுக்கு. வெடிக்குது பச்சை மிளகாலாம். ஆனால் இதை விட நம்ம ஊரில் இருக்கிற பச்சை மிளகா தான் சூப்பராக இருக்குல்ல தண்ணி இல்லைம்மா?
இல்லை, நாமக்கல்ல இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ அப்போ எங்கள் ஊரில் மட்டும் தான் அந்த மாதிரி இருக்க மாட்டுது.
ஆமாம், நீல பச்சை. ஆமாம், ஆத்தூரில் மட்டும் தான் அது மாதிரி இருக்குது.
ம்
எனக்கு நாமக்கல்ல கூட எனக்கு இந்த ப்ளூ கலர் கத்திரிக்காய் இருக்குதுல்ல, இங்கே இருக்குதுல்ல, அதுதான் இங்கே இருக்குது.
ஆ ஆ
நாமக்கல்ல அந்த மாதிரி கத்திரிக்காய்லாம் இல்லை, பச்சை கலர் நாட்டுக்காய்.
ம் ஆ
அதில் போய் வாங்கிட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்குது.
ம் பச்சை மிளகா வதங்குற வாசமே சூப்பராக இருக்குது. உங்கள் கோழி குழம்பு கொதிக்குது.
தலபுல தலபுல கொதிக்குதா? ஆ,
ஆமாம், வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஊற்றி அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை போக வதக்கணும். இதுதான் எங்கள் அத்தையோட ஸ்டைல் மீன் குழம்பு. சி நாட்டுக்கோழி குழம்பு. இது எவ்வளோ நேரத்துக்கு கொதிச்சுக்கிட்டே இருக்கும்.
பச்சை வாசனை போ போகலன்னா
இந்த மாதிரிலாம் வெந்துட்டு இருக்கிறப்போ எங்கள் தாத்தா எங்கள் ஆயெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கறி எடுத்துகிட்டு வந்து தட்டில் கொடுப்பாங்க சாப்பிட சொல்லி.
ஏன் துர்கா?
வெந்துச்சா விளையாட்டுனாத்தா?
நீதான் நீ தான் பச்சை வாசனை போகணும்னு சொன்னேன்.
ஆமாம்.
கறி எடுத்துடலாம். எடுத்து இதில் போட்டு உப்பு காரம் போட்டு பார்த்துட்டு
ம் போந்த கரெக்டாக இருக்கும்.
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குமா?
உப்பு காரெல்லாம் போடணும். எனக்கு என்னமோ சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. கறி வெளியே எடுத்துட்டோம்னா அந்த டேஸ்ட் தெரியும் நினைக்கிறேன். இப்போ தெரியல பெருசா.
மசாலா நான் பறிச்சோம்ல, ஆ இதே ஊற்றணும்.
யார் அரைச்ச மசாலா? ஓ இதுவா?
அதிகமாக வச்சுட்டு
இதை ஊற்றி கறி எப்போ போடுறது?
ம் ஆஹா, அப்படிலாம் வேகக்கூடாது.
கறி இதுக்கு மேலே போட்டால் வேகுது. அப்புறம் எண்ணெய் தெளிஞ்சு மேலே வரணுமா?
அதெல்லாம்
இந்த மாதிரி மசாலா பார்க்குறப்பவே இதான ஏத்தா இந்த மாதிரிலாம் நிறைய பெரிய விசேஷத்துல பெரிய பாத்திரம் வச்சு கிண்டுவாங்களே, அதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு எப்படா சோறு திங்கலான்னு இருக்கும் தானே.
ம் இந்த மாதிரி தான் நான் வைப்பேன்.
ம் எங்கள் அத்தை வைப்பாங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மசாலா தான் எந்த மசாலா இப்போ சேர்த்த இல்லையா?
சேர்த்துக்கலாம் சேர்த்து கறி வரைக்கும் போடும்போது சேர்த்திக்கலாம். கறி வச்சு போடுவோம்ல, அப்போ சேர்த்திக்கலாம்.
ஆ ஓகே. இப்போ வந்து மசாலா நல்லா வெந்தாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம சிக்கனை சேர்த்த போகிறோம்.
இது என்னன்னா அந்த கரண்டியில் ரெண்டு கறி ஒரு கறி தான் வரும்.
அது எத்தனை பேர் யார் யாருக்குன்னு சொல்லிக்கிட்டே போடுதேன். மிச்சம் எவ்வளோ கறி இருக்குன்னு பார்க்கலாம்.
அது வந்து துர்காவுக்கு, இது துர்கா வீட்டுக்காரருக்கு, இது எங்க வீட்டுக்காரருக்கு.
ஆ
ஐயோ என்ன மாமா கம்மியாக வந்துருச்சு.
ம்
எங்க வீட்டுக்காரருக்கு இப்ப எனக்கு.
அப்படியே உள்ள விட்டு கிண்டி எடுத்த.
ஆமா பாத்தியா துர்கா,
இந்தா உனக்கு மட்டும் எப்படி நிறைய வருது?
இது வந்து ஐயோ விழுந்துருச்சு. இது வந்து எனக்கு,
மௌலிக்கு
இது தம்பிக்கு. ஐயோ தம்பி கறி வர மாட்டேங்குது.
உனக்கு மட்டும் தான் கறி வரும், மற்ற யாருக்கும் கறி வராது.
ஐயோ ஐயோ இது ஏய் வந்துரு வந்து தம்பிக்கு.
ஆ
இது சோபிக்கு. சோபிக்கு. ம் ஏய் பிள்ளைங்களுக்கு எல்லாம் நிறைய வருது.
ஆ
ஏய் உழுவாத உழுவாத உழுவாத.
அது இன்னொரு கரண்டியா
இது சோபிக்கு.
ரித்திகாவுக்கு.
ஐயோ ரித்திகா கறி வர மாட்டேங்குது. கடைசியாவது கறி வராது போலயே. ஐயோ இது ரித்திகாவுக்கு.
அவ்வளோதான் போட்டாச்சா? இப்போ இங்கே இருக்கிறது நைட்டுக்கு கணக்கு பிரிச்சாச்சு, அவ்வளோதான். கறி எல்லாம் அதில் போட்டாச்சே. கிளறிட்டா கிண்டுட்டா. இது நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா ரெடி ரெடி ரெடி. ஆவி பறக்க சிக்கன் தலைலாம் தெரியுது.
இப்போ தலையை நான் மூடுறேன்.
இங்கே வந்து நல்லா பச்சை தண்ணி மாதிரி குழம்பு வச்சுருக்கோம், அப்போ தான் நல்லா இருக்கும். வேறு நாட்டுக்கோழி குழம்பு ஏத்தா இன்னும் பெப்பர் கொஞ்சமாக இருந்து தூவி கொடுத்த.
ஆ தண்ணி மாதிரி ஆ இருக்குது. கொஞ்ச மசாலாலாம் போடணும்ல.
ம்
அதில் பாரு மசாலா போ போதுமான்னு பாரு. இல்லை போட்டு கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடலாம்.
ம் என்னத்தா
செல்லு ஏன் சூடாகுது?
அது அப்படிதான், ஐபோன் தான் பேர், ஆனால் சூடு பயங்கரமாக போட்டுட்டா கொத்தமல்லியா.
ம்
சீக்கிரமா சார்ஜும் போயிடும்,
குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
சார்ஜ் இறங்கிருதா?
ஆமாம், வீடியோ எடுக்கிறோம்ல,
சீக்கிரம் இறங்கிடும்.
ம் ம் ம்
சும்மா வச்சிருந்தா இருக்கும் அது பாட்டுக்கும் மூணு நாளைக்கு கூட. அப்படி தடுப்ப ஆ குழம்பு ரெடி.
ம் ஆஃப் பண்ணிடுறேன்.
அடுத்து அங்கே சிக்கன் வந்துட்டு இருக்கு. ம்
நாங்கள் எப்பயுமே வறுவல் கொஞ்சம் காரம் சாரமாக வச்சாதான் எங்களுக்கு பிடிக்கும்.
ஓகே, பெப்பர் போடுத. ஆமாம்,
எனக்கு பிடிக்காது,
சளி பிடிச்சிருக்குது இல்லைம்மா அம்மாவுக்கு?
எனக்கு சளி பிடிக்கல.
அம்மாவுக்கு பிடிச்சிருக்குதுல்ல.
அதுலேயே வாயில புண்ணு இருக்குது, அதனால
ஆப்பா
ஓ சரி, உனக்காக கம்மி பண்ணிட்டேன் சரியா?
எப்படிடா சாப்பிட்றது அப்படின்னு யோசிச்சுட்டு. ஆமா
பாத்தீங்கன்னா ஸ்மெல் வந்து நல்லா பறக்க பறக்க அங்கேயே வருது.
பறக்க பறக்க
பறக்க பறக்க
சரி, அவ்வளோதான்
பறக்க பறக்க பண்ணிடலாம்.
வந்து ரித்திகா கிச்சனுக்கே வந்துருச்சு.
வந்துருச்சு. வாசனையில ருசிக்கு எங்க கிளம்பி வந்துருச்சு. என்னடா நல்லா சமைக்கிறாங்க.
காரம் கம்மியாக தான்மா இருக்கும்.
ம்
ஆமாம், பயப்படாத, சாப்பிடலாம்.
அவ்வளோலாம் காரம் இருக்காது, லைட்டாக கொஞ்சம் சுருக்குன்னு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
லைட்டாக தான் இருக்கும்.
தெம்பா இப்போ வேலை செய்யணுமா வீட்டில்? ஆ பேக்கெல்லாம் வீட்டு வேலை முடிச்சுட்டு வாங்கிக்கலாம், பொறுமையா இரு.
அம்மா இப்போ போய் பேக் வாங்கிடலாமா? அம்மா
நான் வாங்கி தரேம்மா, உனக்கு எல்லாமே வாங்கி தரேன். ஆனால் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு ஏத்தா. வீட்டு வேலை நான் முடி, அதுக்கப்புறம் ஒரு வேலை எனக்கு இல்லை, எல்லாமே வாங்கி தரேன்.
ம் அப்புறம் வீட்டு வேலை முடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் கொடுப்பாங்க. ஆ கொத்தமல்லி போட்டு Durga.
அதுக்கு கொத்தமல்லி கட் பண்ண மறந்துட்டேன்.
அதான் ஒட்டுவே கட் பண்ண சொல்லுவாங்க.
நான் அதுக்கு மட்டும் கட் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறேன், தட்டு எடுத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறேன்.
எல்லாத்தையும் அங்கே எடுத்துட்டு போகலாம் சார்.
அம்மா அம்மா அங்கே ஏம்மா அங்கே மட்டும் அந்த ஃப்ரூட்ஸ் தான் வச்சுக்கிறாங்க?
ம் அங்கே மட்டும் ஃப்ரூட் வைக்கணுமா? அது கிச்சன்.
ஏன் எப்படி மற்ற இடத்துலலாம் இல்லை?
அலசிட்டியா?
அலசிட்டேன் போட்டுடலாமா? இங்கே காமி சொல்லுதான். இப்படி மலைச்சோரல் மாதிரி கொத்தமல்லி தூவிட்டு சாப்பிட வேண்டியதான். சரி, நம்ம வீட்டு sunday ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
அவ்வளோதான்.
அப்பலாம்
சாப்பிட்டு எங்கள் வீட்டு வேலை செய்யணும்.
நான் எழுதுறோம்.
ம் தட்டில் பொறுக்குங்க பாப்பா. பாப்பா தட்டில்.